Hello guys, welcome back to my channel. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் இப்போவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போவே வந்து பல கட்சிகள் வந்து அவங்களுடைய கூட்டணியை பலப்படுத்த மும்முரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கட்சிகளோட கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? அப்படியே கீழே ஒரு பெல் ஐக்கன் இருக்கும். அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட்ட எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காட்டும். ஓகேவா? சரி, நம்ம இப்போ டாபிக் உள்ள போகலாம். முதல்ல எந்தெந்த கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்து போட்டியிட போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியான dmk, ADMK, Congress, B J P, Naam Tamilar Katchi, Makkal Needhi Maiam, Visika, Tamilaga Vetri Kazhagam. So இந்த இந்த மாதிரி நிறைய கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் போட்டியிட போகிறாங்க. பட் இந்த கட்சிகள் வந்து யார் யார் கூட கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஓகேவா? இப்போது முதல்ல வந்து நம்ம dmk பற்றி பார்க்கலாம். dmk கூட காங்கிரஸ், விசிகா, மக்கள் நீதி மய்யம், கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதுக்கப்புறம் Indian Union Muslim League, so இந்த மாதிரி ஒரு நிறைய கட்சிகள் வந்து அவங்களோட கூட்டணி வச்சுருக்காங்க. ஓகேவா? ஸோ இவங்களுடைய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் நூற்றி ஐம்பத்தொம்பது இடங்களை பிடிச்சி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. ஓகேவா? ஸோ அந்த தேர்தலுக்கு அப்புறம் தான் ஸ்டாலின் வந்து முதல் முதலாக முதலமைச்சர் ஆனாருங்க தமிழ்நாட்டில். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த லோக்சபா தேர்தலில் முப்பத்தொம்போதுக்கு முப்பத்தொம்போது இடங்களை பிடிச்சி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. இவங்க வந்து ஒரு சில திட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டில், முக்கியமான திட்டங்கள். ஸோ மகளிர் உதவித்தொகைன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபா வந்து எல்லா எல்லா குடும்ப தலைவிக்கும் வந்து கொடுத்தாருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இலவசமாக பஸ்ஸு விட்டார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து டிஎம்கேவோட மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக பார்க்கப்படுதுங்க. அது இல்லாமல் ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் மேலே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து dmk தாங்க ஓட்டு போடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து இப்போது dmk வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. டிஎம்கேவோட மைனஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஊழலை பற்றி எதிர்கட்சி வந்து நிறைய பேர் வந்து புகார் அளிச்சாங்க. அது இல்லாமல் ஒரு சில அந்த லாக்அப் டெட்டு, அப்புறம் அந்த கவின் கொ கொலை, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா dmk அரசு மேலே ஒரு ஒரு மைனஸான விஷயமா மாறிச்சுங்க. அது இல்லாமல் வாரிசு அரசியல் பற்றி இன்னமும் வந்து எதிர்கட்சி வந்து அவங்க மேலே புகார் அளிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களோட மைனஸாக இருக்குங்க. ஓகேவா? அத் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம admk பற்றி பார்ப்போம். admk வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க தலைவர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிங்க. அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்றாருங்க. பொறுப்பேற்று கொஞ்ச நாள் முதலமைச்சராக இருந்தாருங்க. admk கட்சி ஸோ எந்தெந்த கட்சிகளோட கூட்டணி வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா B J P, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, ஸோ இந்த மாதிரி ஒரு சில கட்சிகளோட அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க. ஓகேவா? பட் இவங்களோட ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கொங்கு மாநாட்டில் இன்னமும் அவங்க ஸ்ட்ராங்காக தாங்க இருக்காங்க. ஸோ அதனால வந்து அது இல்லாமல் dmk எதிர்ப்பு வாக்குகளை வந்து முழுமையாக வந்து இவங்க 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 பக்கம் இழுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. ஓகேவா? அவங்களோட கூட்டணியும் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களோட மைனஸாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொரு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடந்த தேர்தலில் அறுபத்தாறு இடங்களில் மட்டுமே கைப்பற்றினாங்க. ஸோ அதனால் வந்து அப்போ அவங்க தோல்வி அடைஞ்சாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த லோக்சபா தேர்தலில் முப்பத்தொம்போதுக்கு முப்பத்தொம்போது தொகுதி வந்து dmk ஜெயிச்சனால இவங்க வந்து அந்த எலெக்ஷனில் வந்து சுத்தமாக வந்து அவங்களுடைய சீட்டை மொத்தமாக இழந்துட்டாங்க. ஸோ இது வந்து அவங்களோட மைனஸாக பார்க்கப்படுதுங்க. கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் நான் நிறைய கூட்டணி சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பேசிகிட்டு இருக்காங்க. சொல்ல முடியாது, பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கட்சி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிங்க. ஸோ இந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேயே உருவாக்கப்பட்ட கட்சிங்க. ஸோ இந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் தான் சீமான் வந்து டேக் ஓவர் பண்ணுறாருங்க. டேக் ஓவர் பண்ணிட்டு முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறாருங்க. இலங்கை தமிழ் படுகொலை பற்றி அதிகமாக பேச ஆரம்பிச்சாருங்க. இவரோட ஸ்பீச்சை பார்த்து பல இளைஞர்கள் வந்து ஈர்க்கப்பட்டாருங்க அந்த கட்சிக்கு. கடைசியாக அந்த லோக்சபா தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பர்சன்டேஜ் வாக்கு வந்து கிட்ட வாங்கினாங்க. ஓகேவா? நான் எட்டு எட்டு பர்சன்ட் வாக்கு வாங்கினதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிச்சுங்க தமிழ்நாட்டில். அது இல்லாமல் மூணாவது கட்சியாக மூணாவது பெருங்கட்சியாக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து உருவாகிருக்குங்க. அவருடைய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, அவருடைய ஸ்பீச்சுங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவரோட மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக பார்க்கலாம். அவரோட மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவர் எல்லா எலெக்ஷனுமே தனித்து தாங்க போட்டிடுவார். ஸோ இந்த எலெக்ஷனையும் பார்த்தீங்கன்னா அவர் எந்த ஒரு கூட்டணி இல்லாமல் தனிச்சு தாங்க போட்டியிட போகிறாரு. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஓட் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலையுமே அதிகமாகிட்டே தாங்க இருக்குது. ஸோ சொல்ல முடியாது, எப்படி வேணாலும் மாறலாம் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். சரி, ஓகே. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற தலைவர் கட்சி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம்ங்க. ஸோ இந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் வந்து போட்டியிட போகிறாங்க. ஸோ இந்த கட்சியோட தலைவர் யார் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் தான். ஓகேவா? ஸோ இவர் வந்து சினிமாவில் வந்து உச்சத்தில் இருந்த ஒரு நடிகருங்க. உச்சத்தில் இருந்த ஒரு நடிகர் வந்து சினிமா வேணாம்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வந்திருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒரு நடிகர் வந்து எனக்கு அந்த பணம் வேணாம், நான் மக்களுக்காக சேவை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா விட்டுட்டு மொத மொத அரசியலில் போட்டியிட போகிறாருங்க. அவருடைய முதல் மாநாடு வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருங்க. அவருடைய முதல் மாநாடில் அவர் வந்து அவரோட எதிரி யாரு, அவருடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொன்னாருங்க. பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள இளைஞர்கள் வந்து விஜய் கையில் இருக்காங்க. ஓகேவா? அவர் வந்து அரசியலுக்கு வரத்துக்கு முன்னால் இருந்தே அவருடைய மக்கள் இயக்கத்துக்கு மூலியமா நிறைய வந்து உதவிகளை வந்து மக்கள் செஞ்சுட்டு தாங்க இருந்திருக்காரு. அவர் அவர் கடைசியாக நடிச்ச படத்துக்கு அப்புறம் வந்து அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு, இதுக்கப்புறம் நான் படம் நடிக்க மாட்டேன், நான் முழு நேர அரசியலில் வரப்போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட இருக்கிற பல கோடி இளைஞர்கள், ஓகேவா? ஸோ அவரோட மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இன்னும் ஒரு பெரிய லெவலில் ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணலங்க, ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அனுபவம் இல்லைன்னு சொல்லிட்டு பல பேர் சொல்கிறாங்க. ஸோ இன்னமும் டைம் இருக்குது. ஸோ அவருடைய அடுத்த மாநாடு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தொன்று மதுரையில் போட போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறமும் நிறைய கூட்டணி கட்சிகள் வர வாய்ப்பு இருக்குது. அவர் தனிச்சு போட்டிட்டாலே பல இடங்களை பிடிப்பாருங்க. ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, ஓகேவா? இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கட்சியுமே தனி பெரும்பான்மையோட ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா நிறையா ஓட்டு வந்து பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? ஸோ இந்த க இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி ஸ்ட்ராங்கான கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற நிலவரம் படி கூட்டணி கட்சிகளை நிறைய கட்சிகள் வந்து பலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தேர்தல் கிட்ட வரும்போது தான் எந்த கட்சிகள் அதிகமாக கூட்டணி வச்சுருக்காங்க, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்கிறத பொறுத்து தான் இந்த தேர்தலில் யார் ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியுங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். பார்க்கலாம் எந்த எந்த கட்சியோட பேரை நீங்கள் அதிகமாக சொல்றீங்கன்னு பார்க்கலாம். இது சின்ன ஒரு கருத்து கணிப்பு மாதிரி வச்சுங்களேன். உங்கள் உங்களுக்கு பிடிச்ச கட்சியோட பேரை நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். எதனால் நீங்கள் வந்து அந்த கட்சிக்கு ஓட்டு போட போகிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்க்கலாம், அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். பாய்.